வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா மைசூர் போண்டா நம்ம வீட்டில் எப்படி செய்யறது பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்குங்க. தயிர் அளவு ஜாஸ்தியாக இருக்கணுங்க. அப்போ சோடா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா அடித்து கலந்து விடணுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படி ஊறட்டுங்க. இப்போது மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு அது கூடயே தேவையான அளவுக்கு வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதே மாதிரி இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் உங்களுக்கு தேவைப்பட்ட சேர்த்துக்குங்க, நான் சேர்த்துருக்கேங்க. மாவில் தண்ணி மொத்தமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கலந்து சேர்த்துக்குங்க. நல்லா கலந்துட்டு நல்லா அடிச்சு விடுங்க. இப்போ கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். மாவு ரெடியாக இருக்குங்க. இதில் முக்கியமானது இட்லி மாவு சேர்த்திங்கன்னா போண்டா நல்லா புசு புசுன்னு வருங்க. அது கூட எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து வைங்க. இந்த மாவு 2 ஹவர்ஸ் ஊறணுங்க. இப்போ தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். இதுக்கு சைடிஷ் தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் தேவையான அளவுக்கு நல்லா காரம் சேர்த்துக்குங்க. கார சட்னி அரைக்கிறதா இதில் தேங்காய் சட்னியில் காரம் குறைச்சிக்குங்க. நான் ரெண்டுமே அரைக்கிறேங்க. தேங்காய் சட்னி ரெடிங்க. இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். நான் பக்கத்து அடுப்பில் கடை வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ போண்டா போடலாம். நீங்கள் இந்த மாதிரி மாவு வந்து நல்லா ஊறினா தான் போண்டா வந்து புசு புசுன்னு வருங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க. போண்டா நல்லா உப்பி வருதுங்க, தெரியுதுங்களா? நீங்கள் அடுப்பு ஃபுல்லாக வச்சிடாதீங்க. அனல் மீடியமாக இருக்கட்டுங்க. நல்லா வேக விட்டுடுங்க. பாருங்கள், நம்ம போண்டா நல்லா கோதுமை கலரில் அப்படியே பொன்னிறமாக இருக்குங்க. சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா திரண்டு வந்திருக்குங்க. புசு புசுன்னு இருக்குங்க. குறைஞ்ச நேரத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் அதே நேரம் டேஸ்டியாகவும் சீக்கிரமாக செய்யக்கூடிய சூப்பரான ரெசிபிங்க. இதில் ரெண்டே பாயிண்ட்டுங்க. கண்டிப்பாக சோடா மாவு சேர்க்கணும். அதே மாதிரி மாவு ஊறணுங்க. போண்டா ரெடிங்க. இப்போ சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நம்ம மைசூர் போண்டா நல்ல புசு புசுன்னு அப்படியே கோல்டன் கலரில் இருக்குங்க. தேங்காய் சட்னியோடு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் மாவு ஊறலைன்னா இந்த அளவுக்கு வராதுங்க. அப்படியே தொசுக்குன்னு போயிருங்க. இந்த போண்டா வந்து தேங்காய் சட்னி, கார சட்னியோட சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி சூப்பரான மைசூர் போண்டாவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.